உயிர்த்தெழுந்த இயேசு Christ வின் வல்லமை ஊழியங்கள் வழங்கும் வசனப்பெட்டகம். இயேசுவே கர்த்தர். இயேசுவையே தேவன் ஆண்டவரும் Christ வுமாக்கினார். இயேசுவே ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தா. Christ வே மரித்தோர் மேலும் ஜீவனுள்ளோர் மேலும் ஆண்டவர். Christ வே போதகரும் ஆண்டவருமாயிருக்கிறார்.
வசனப்பெட்டகத்தின் இன்றைய தின கருப்பொருள் Christ வுடனே ஐக்கியப்படுதல்.
தம்முடைய குமாரனும் நம்முடைய கர்த்தருமாயிருக்கிற இயேசு Christ வுடனே ஐக்கியமாயிருப்பதற்கு உங்களை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். Christ வுடனே ஐக்கியமாயிருப்பதை குறித்ததான வேத வசனங்களை பார்க்கலாம். மத்தேயு பதினாறு இருபத்தி நாலில் வாசிக்கிறோம். அப்பொழுது இயேசு தம்முடைய சீஷர்களை நோக்கி, ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன். யோவான் பதினைந்து நாலு ஐந்தில் வாசிக்கிறோம். என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால் அது தானாய் கனி கொடுக்க மாட்டாது போல நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள். நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. யோவான் பதினேழு இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டில் வாசிக்கிறோம். அவர்கள் எல்லாரும் ஒன்றாயிருக்கவும் பிதாவே, நீர் என்னை அனுப்பினதை உலகம் விசுவாசிக்கிறதற்காக நீர் என்னிலேயும் நான் உம்மிலேயும் இருக்கிறது போல அவர்கள் எல்லாரும் நம்மில் ஒன்றாயிருக்கவும் வேண்டிக் கொள்கிறேன். நாம் ஒன்றாயிருக்கிறது போல அவர்களும் ஒன்றாயிருக்கும்படி நீர் எனக்கு தந்த மகிமையை நான் அவர்களுக்கு கொடுத்தேன். ரோமர் ஆறு ஐந்து முதல் எட்டு வரை உள்ள வசனங்களில் வாசிக்கிறோம். ஆதலால் அவருடைய மரணத்தின் சாயலில் நாம் இணைக்கப்பட்டவர்களானால் அவர் உயிர்த்தெழுதலின் சாயலிலும் இணைக்கப்பட்டிருப்போம். நாம் இனி பாவத்துக்கு ஊழியம் செய்யாதபடிக்கு பாவ சரீரம் ஒழிந்து போகும் பொருட்டாக நம்முடைய பழைய மனுஷன் அவரோடே கூட சிலுவையில் அறையப்பட்டதென்று அறிந்திருக்கிறோம். மரித்தவன் பாவத்துக்கு நீங்கி விடுதலையாக்கப்பட்டிருக்கிறானே. ஆகையால் Christ வுடனே கூட நாம் மரித்தோமானால் அவருடனே கூட பிழைத்தும் இருப்போம் என்று நம்புகிறோம். ரோமர் ஏழு நாலில் வாசிக்கிறோம். நீங்கள் மரித்தோரிலிருந்து எழுந்த Christ என்னும் வேறு ஒருவருடையவர்களாகி தேவனுக்கென்று கனி கொடுக்கும்படி Christ வின் சரீரத்தினாலே நியாயப்பிரமாணத்துக்கு மரித்தவர்களானீர்கள். ரோமர் எட்டு இருபத்தி ஒன்பது முப்பதில் வாசிக்கிறோம். தம்முடைய குமாரன் அநேக சகோதரருக்குள்ளே முதற் பேரானவராயிருக்கும் பொருட்டு தேவன் எவர்களை முன் அறிந்தாரோ அவர்களை தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாயிருப்பதற்கு முன்குறித்திருக்கிறார். எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார். எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்களாக்கியும் இருக்கிறார். எவர்களை நீதிமான்களாக்கினாரோ அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார். ரோமர் எட்டு பதினேழு பதினெட்டில் வாசிக்கிறோம். நாம் பிள்ளைகளானால் சுதந்திரருமாமே, தேவனுடைய சுதந்திரரும் Christ வுக்கு உடன் சுதந்திரருமாமே. Christ வுடனே கூட நாம் மகிமைப்படும்படிக்கு அவருடனே கூட பாடுபட்டால் அப்படியாகும். ஆதலால் இக்காலத்து பாடுகள் இனி நம்மிடத்தில் வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்லவென்று எண்ணுகிறேன். ஒன்று கொரிந்தியர் பத்து பதினாறில் வாசிக்கிறோம், நாம் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதத்தின் பாத்திரம் Christ வினுடைய இரத்தத்தின் ஐக்கியமாயிருக்கிறதல்லவா? நாம் பிட்கிற அப்பம் Christ வினுடைய சரீரத்தின் ஐக்கியமாயிருக்கிறதல்லவா? ஒன்று கொரிந்தியர் ஆறு பதினேழில் வாசிக்கிறோம், அப்படியே கர்த்தரோடு இருக்கிறவனும் அவருடனே ஒரே ஆவியாயிருக்கிறான். ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழில் வாசிக்கிறோம், இப்படி இருக்க ஒருவன் Christ வுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. ரெண்டு கொரிந்தியர் ஒன்று ஐந்தில் வாசிக்கிறோம், எப்படியெனில் Christ வினுடைய பாடுகள் எங்களிடத்தில் பெருகுகிறது போல Christ வினாலே எங்களுக்கு ஆறுதலும் பெருகுகிறது. ரெண்டு கொரிந்தியர் பதிமூன்று பதினாலில் வாசிக்கிறோம், கர்த்தராகிய இயேசு Christ வினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு Christ வுடனே நாம் ஐக்கியமாய் இருப்போமானால் நாம் மிகுந்த கனிகளை கொடுப்போம். அவராலே அல்லாமல் நம்மால் ஒன்றும் செய்யக்கூடாது. நாம் கர்த்தரோடு ஐக்கியமாய் இருக்கும்போது அவருடனே ஒரே ஆவியாய் இருக்கிறோம். இக்காலத்து பாடுகள் இனி நம்மிடத்தில் வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்லவென்று அறிந்து நம்முடைய சிலுவையை எடுத்துக்கொண்டு Christ வை பின்பற்ற கடவோம்.